என்ன விசேஷம்னாக்கா இவர்கிட்ட சிகரெட் வந்து எல்லாம் லைனா கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனா நான் ஒரு நாள் வந்தப்போ கடைசியா நின்றுட்டு இருந்து பாருங்க, என்கிட்ட கேட்டாரு அவரு. எடுத்து வந்து கொடுத்தப்போ உடனே வாங்கிட்டாரு. எனக்கு அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். என் கூட வந்தவங்க சொன்னாங்க, எங்க அக்காலாம் வந்து கிட்டத்தட்ட 4-5 வருஷமா வந்து இருக்கிறாங்க, எவ்வளவு நேரம் நிப்பாங்க வாங்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம். உனக்கு இந்த அளவுக்கு குடும்பம் இருக்குதுன்ட்டு உடனே எங்க வீட்டுல ஒரு நல்ல சுபகாரியம் நடந்துச்சு. நான் அதனால நான் பாரிஸ் வந்தாக்கா நான் இவரை பார்க்காத நான் போக மாட்டேன். நான் எப்படியும் 2 மாசத்துக்கு ஒரு முறை நான் வண்ணாரப்பேட்டைக்கு வருவேன். நானு அப்ப மெனக்கெட்டு நானு இங்க இறங்கி இவரை பார்த்துட்டு தான் நான் போவேன். நான் பார்த்துட்டு சிகரெட் தான் சொல்றாங்க, சிகரெட் தான் நான் வாங்கி கொடுத்துக்கிறேன் இது வரையுமே.
ஐயாவுக்கு ரொம்ப பிடித்தது என்ன?
இன்னைக்கு என் தங்கச்சி கூப்பிட்டு வந்தேன். சரி அவளோட கொஞ்சம் நேரம் சரியில்லாம இருக்குது, ஐயா பார்த்துட்டு போ, அவரோட பார்வை பட்டாலே நல்லதுன்னு தான் சொல்றதுதான். என்னை பொறுத்த வரையுமே அதுதான். அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு காலைல வர ஒரு நாள் பார்த்தாரு. ஒரு போன மாசம் கூட நான் வந்தேன். நானு காலைல வர நான் பார்த்துட்டு இருந்தாரு. அன்னைக்கு கால்கள்லாம் நல்லா அமுத்தி எல்லாம் விட்டுட்டு போவேன் நான்.
இவர்கிட்ட வந்தா என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்கும்?
நல்லதாங்க, நம்ம என்ன நினைக்கும் நடக்குது அது.